அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து யூடியூபர்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவாளராக சீமான் தான் இருக்காரு அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக தான் ஒரு நிகழ்வு தற்போது நடந்திருக்கு. அது என்னன்ற வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நியூஸை நம்ம வெறும் தொலைக்காட்சிகளை மட்டுமே தான் பார்க்க முடியும். ஆனால் ஸ்மார்ட் ஃபோனுடைய பயன்பாடு அதிகரித்த பிறகு யூடியூப்ல தனியாக யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்திகளையும் ஒரு தனிநபராகவே கவர் பண்ணுறதும் அதை யூடியூப்ல போடுறதும் அப்படின்னு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக சீமானுடைய வளர்ச்சிக்கு இந்த மாதிரியான யூடியூபர்ஸ் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா சீமானுடைய எல்லா நியூஸையுமே தொலைக்காட்சிகளே கவர் பண்ணாத போது ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே சீமானுக்கு அதிகப்படியான ஆதரவை இந்த மாதிரியான யூடியூபர்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனாலேயே சீமான் பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து யூடியூபர்ஸையுமே ரொம்பவே சிறப்பான முறையில் கௌரவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையுமே தொலைக்காட்சிகளுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி யூடியூபர்ஸுக்கும் சீமான் முன்னுரிமை தராரு அப்படின்ற காரணத்தினால தான் அனைத்து யூடியூபர்ஸுமே பார்த்தீங்கன்னா சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய ஒருத்தர் கேள்வி கேட்டதற்கு நீங்க எந்த ஊடகம் அப்படின்னு யூடியூபர்னா நீ என்ன வேணா கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ரொம்பவே ஒரு மிரட்டலே கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்த பாஜக நிர்வாகிகள் அந்த ஒரு நபரை ஒரு எச்சரிக்கை கொடுத்து அனுப்பிச்சது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான கேள்வி இனிமே நீ கேட்டேன்னா வீடு போயே சேர மாட்டேன் அப்படின்னு ஒரு மிரட்டலும் கொடுத்திருக்காங்க. இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸை ரொம்பவே பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தொலைக்காட்சிகள் மட்டும் தான் இந்த இடத்துல முன்னுரிமை இருக்கா, எங்களுக்கு முன்னுரிமை இல்லையா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட கேள்விகள் இருந்திருக்கு. இது குறித்து தான் பார்த்தீங்கன்னா தற்போது செய்தியாளர்கள் சீமானிடம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி யூடியூபர்ஸ் கேட்கிற கேள்விக்கு மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு நெறியாளர் பார்த்தீங்கன்னா சீமானிடம் ரொம்பவே மன உருகி சொல்லியிருந்தாரு. இது நிறைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா வெளிவராமல் இருந்திருக்கு. அந்த பகுதியில் இருந்த ஒரு சில யூடியூப் சேனல் மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தையும் கவர் பண்ணி போட்டிருக்காங்க. பொதுவாகவே யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா கேள்வி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அவங்களை பெரிதாக மதிக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயத்த சீமானிடம் சொல்லிய பிறகு சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பெரிய பெரிய ஊடகங்களை மதிக்கிறதை விட உங்களை தான் ரொம்ப மதிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா என்னுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தான் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறீங்க அப்படின்னு. உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் நீங்கள் என்னிடம் நேரடியாகவே வந்து சொல்லுங்கள். இப்போ அண்ணாமலை தம்பி இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா நிச்சயமாக என்னுடைய பொதுக்கூட்டத்தில் நான் இது குறித்து பேசுகிறேன் அப்படின்னு இவங்களுக்கு நம்பிக்கை தரும் விதமாகவும் மரியாதை தரும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸுமே அதிக அளவில் கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் தொலைக்காட்சிகள் மட்டும்தான் மீடியா அப்படின்னு இருந்தபோது தற்போது யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா அவங்களே முறியடிக்கிற அளவுக்கு பார்வையாளர்களை கொண்டு ஒரு நான் சேட்டலைட் சேனலாக தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது யூடியூபர்ஸ் கேட்கிற கேள்விகளுக்கு மரியாதையாக பதில் சொல்லணும் அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து அண்ணாமலை அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன பேச போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அண்ணாமலை என்ன பேச போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.